இதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு விடிவு காலம் பிறக்கும். நாளைய பொழுது அதனுடைய ஆரம்பமாக இருக்கும்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாயாண்டிப்பட்டியில் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் நினைவு பலகை மற்றும் சிவப்பு பச்சை கொடியேற்றிய கொடிக்கம்பம் ஆகியவை நெடுஞ்சாலைத்துறையினரால் அகற்றம் எதிர்த்து களமாடிய மருதநாட்டு மக்கள் கட்சியின் தலைவர் பனை ராஜ்குமார் மற்றும் மருதநாட்டு மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் உடன் ஊர் பொதுமக்கள்.
இல்ல இருங்க இருங்க,
கொடிக்கம்பம் கொடிக்கம்பம் எடுக்கிறது வந்து இப்ப இல்ல, ஒன்னாவது மாசம் இருபத்தி ஏழு ஒண்ணுல ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு.
சார், நீ எடுக்கிறதுக்கு சார் வந்து
ஜட்ஜ்மெண்ட் இருக்கட்டும், இருங்க, எங்களுக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியும்ல,
யார்கிட்ட நீங்க இன்ஃபார்ம் பண்ணீங்க?
தெரியாதுல, நீங்க யார்
ஜட்ஜ்மெண்ட் இருக்கிறதே தெரியாது.
எங்களுக்கு தெரியாது
இன்ஃபார்ம் பண்ணீங்க?
கொடிக்கம்பம் வைக்கிறது யார்கிட்ட பெர்மிஷன் வாங்குங்க?
ஏங்க அங்கீகாரம் மட்டும் தாங்க வச்சிருக்கோம். அது
அது காமிங்க.
சார்.
சரி, இந்த வந்துட்டாங்க காங்கிரஸ்.
இருங்க, இந்த இப்ப இந்த வந்துட்டாங்க. இன்னொன்னு கேளுங்க, நீங்க எடுக்கிறதுக்கு என் ஊராட்சியிலேயே யார்கிட்டயே நீங்க வந்து தகவல் சொல்லிருப்பீங்கல்ல?
நீங்க எடுக்கிறதுக்கு எந்த ஃபார்ம் வச்சிருக்கீங்க? கிராஃபிக் வச்சிருக்கீங்க?
இல்லைங்க, மொத்தமாங்க இது ஒவ்வொருத்தருக்கெல்லாம் சொல்ல முடியாது, தனித்தனியாலாம்
மொத்தமாக
மொத்தமான்றது என் ஊ- என் ஊருக்கு இருக்குன்றது வந்து உங்களுக்கு தெரியும்ல?
சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து தமிழ்நாடு முழுக்க பண்றது, ஒவ்வொரு ஆளுங்கெல்லாம் சொல்ல முடியாது.
யாரு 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 உங்க நெத்தி எழுதி ஒட்டிருக்கியா? நீங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்குன்னு சொல்லி ஆறு எண்ணி எழுதி ஒட்டிருக்கீங்க நெத்தியில. என்ன வந்து இல்ல, நான் சொல்றேன் கேளு.
நான் இப்பதான் வந்திருக்கேன், என்னன்னு பேசாம இருங்க.
யாரை கேட்டு போறதில்ல, நான் சொல்றேன் கேளுங்க. நீ என்னன்னு கேட்டா போற தள்ளிருக்காங்க.
முதல்ல கேளுங்க,
என்னன்னு கேட்டுதா?
யார்கிட்ட கேட்டீங்க?
ஏய், ஏன் ஏன் இது என் கிராமத்தில் உள்ள அதிகாரி எனக்கு தெரியும்.
இருங்க. இப்ப
ஏன் ஆறு எட்டு வீடு நான் பதில் சொல்லியிருக்கேன். அவங்க டைம் கொடுத்துருக்காங்கல்ல, நான் டைம் அங்க நின்று தள்ளு யாரு?
இல்லைங்க, இப்ப இப்பதானே நான் வந்திருக்கேன்,
தள்ளு யாரு?
இப்பதான் நான் வந்திருக்கேன்.
நீ தள்ள தள்ளு யாரியா?
இருங்க, முதல்ல பேசுங்க. நான் இப்பதான் வந்திருக்கேன்.
நான் சொல்றேன் கேளு. ஏன் அதிகாரி எனக்கு தெரியும்ல, நான் உங்களுக்கு பதில் சொல்லிருக்கலாம்.
நான் வந்து ஹைவேஸ் நான் வந்திருக்கேன், பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன்.
ஏன் டைம் கேட்டிருக்காங்கல்ல? ஆமா, அவரு யார கேட்டு தள்ளுங்க?
சார், இப்ப வந்து நீங்க டைம்
இப்போ நான்
நான்
கேட்டுன்றீங்க.
பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன்.
நீதிமன்ற உத்தரவு எனக்கு தெரியும். நீ வருங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
என்னன்னு எனக்கு சொல்லணும்ல.
நீதிமன்ற நான் சொல்றேன் கேளுங்க.
நீங்க வந்ததுல இருந்து பேசி ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க என்னன்னு.
நீதிமன்ற உத்தரவு எல்லாருக்கும் தெரியும். படிக்கிற முட்டா பதில் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து எனக்கு ஆறு விஓ எனக்கு தகவல் சொல்லியிருக்காங்க, நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லியாச்சு. உயரமான மரம் கனமா இருக்கு, யாருமே விழுந்துரும், நாங்க பத்திரம் நாளைக்கு கழட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
ம்
சரின்னு சொல்லிட்டாங்க.
சரி,
வேற நாங்க கழட்ட மாட்டோம் சொன்னோமா? வந்து தள்ளி விட சொல்லி யார் சொன்னவங்க? தள்ளி விட யார் சொன்னோம்?
அவங்க ஆர்ஐ இல்ல, நாங்க வந்து ஹைவேஸ்ல இருந்து வந்திருக்கோம்.
சரி, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் வந்தா கண்மூடித்தனமா யார்ட்டையும் கேட்காம தள்ளி விட சொல்லி சொல்லியிருக்கா?
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கிடையாது. இல்ல, அவங்களுக்கும் எங்களுக்கும் லிங்க் கிடையாது.
அப்படி உத்தரவு இருக்கா? யாரை கேட்டு பண்ணீங்க? ஏய், வண்டி சாவி கொடு, வண்டியை வாங்க.
இல்லைங்க, முதல்ல என்னன்னு பேசுறத கேளுங்க.
ஏய், என்ன கேட்காம யாரும் போகக்கூடாது, வண்டி எடுக்க மாட்டேன்.
எங்களுக்கு என்னன்னு தெரியல. நான் கூட உங்களை வெட்டி
தகவல் தகவல். இப்ப யார்ட்டுமே கேட்காம தள்ளி விட்ட தவறு. இந்த நீதிமன்ற உத்தரவு மதிக்கிறேன் மதிக்கிறேன். ஆனா இவ்வளவு பெரிய அவமதிப்பு எதுக்கு? நான் கலட்ட மாட்டேன்னு சொன்னா ஏன் கலட்ட மாட்டேன்னு சொன்னா? கூட வாங்க, எதுக்கு போய் அங்கே கலெக்டர்னு சொல்லியிருக்கேன். எல்லாரும் இடி தள்ளிட்டு போங்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல.
ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுங்க. அவங்களுக்கு வந்து இந்த இடமா தான் இருப்பாங்க.
நீங்க இதுக்கு முன்னாடி வந்து யார் யார் வேற யாரும் வந்தாரு? அவங்க ரெண்டு பேரும் எங்க வேற யாரும் வந்தாரு? இப்படி அவமதிப்பு, இவ்வளவு அவமதிப்பு எனக்கு இங்க எத்தனை இடத்துல அப்படி தள்ளி விட்டுருக்கீங்க சொல்லுங்க.
தகவல் எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நாங்க விட்டுருப்போமே. எல்லா இடத்துலயுமே இப்படித்தான் சொல்லிருக்கோம்.
கலட்டி எடுக்கிறாங்க, நான் பாக்குறேன், நான் இல்லைன்னே சொல்ல.
இன்னைக்கு இன்னைக்கு எல்லா இடத்துலயும் எப்ப கழட்டிருக்காங்க?
உத்தம கலட்டி எடுத்திருக்காங்க, எல்லா இடத்துலயும் தள்ளி கலட்டி எடுத்திருக்காங்க. என்கிட்ட சொல்லிருக்காங்க. நான் நைட்டு சொல்றாங்க சொல்றாங்க
அவங்களே சொல்றாங்க, அவங்க சொல்றீங்களா? உங்க சொல்லி கலட்டி வாங்கியிருக்கோம்.
கலட்டி தான் வாங்கினா அப்படி தள்ள என்ன அவசரம் இருக்கு?
அதாவது ஆள் ஆள் இருக்கும்போது கலட்டிருக்கோம்.
இன்னைக்கு ஒரே நாள்ல நீ இந்த மதுரையே சரி பண்ண முடியா? இன்னைக்கு ஒரே நாள்ல முடிக்கணும்
இன்னைக்கு ஒரு நாளைக்கு
நான் எடுக்கலன்னு சொல்லவே இல்லை, எடுக்கலன்னு சொல்லவே இல்லை.
எல்லா இடமும் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கோம்.
நீ தள்ளி ஒன்று சொல்லிருக்க உனையா?
ஆ.
ஒய்க்கட் உத்தரா காமியா?
அவர் இல்லைங்க, அவர்கிட்ட பேசி என்ன பண்றது?
எடுக்கலன்னு தள்ளு. எவ்வளவு தள்ளுது?
அவர்
அவர் இல்ல,
ஏன் தள்ளுது?
இல்லையா?
அவர் வேலை செய்யற ஆள் தானே.
எல்லாருமே இருந்தாங்க.
யார் இங்க உன்னை அப்படியே நிக்க வைக்கிறாங்க.
அவங்க தான் ரெண்டு பையன்.
எடுத்துக்கிறேன்னு சொல்றாங்க. அப்புறம் ஏன் நீங்க
அப்புறம் என்ன எடுக்கிறீங்க?
நமக்கு என்ன நெருக்கடின்னா திங்கக்கிழமைக்குள்ள ரிப்போர்ட் கொடுக்கணும்ல, அதுக்கு தான் நெருக்கடி, வேற ஒண்ணும் இல்ல.
தேவையில்லாம பண்ணி
அகட்டிட்டீங்களா?
இல்ல அவங்கதே மண்டே
திங்கக்கிழமைக்குள்ள மதுரை ஃபுல்லாக எடுத்துட்டீங்களா?
இல்ல, அவங்களுக்கு ஒரு ஏரியா
இன்னைக்கு
இடையூறா உள்ளதை முதல்ல அகற்றணும்.
கொடுத்துருப்பாங்க.
நகர்ப்புறத்தில் நிற்கிது, எடுத்துட்டீங்களா போய்?
இன்னைக்கு வந்து இன்னைக்கு தேதிக்கு இன்னைக்கு எண்பது போஸ்ட் எடுத்துட்டோம்.
ம்
இன்னும் மீதி போஸ்ட்
இல்ல பார்த்தேன் நானும் எங்க
அவனே ஒருத்தர் ஐம்பது போஸ்ட் நிற்கிது
ஆ காலை கருப்பு
காளியாப்பான்ல எல்லாத்துலயும். இப்போ நீங்க எங்க ஹைவே என்னவா இருக்கீங்க? ஏய் அந்த ஆர்டர்லாம் வச்சிருக்கீங்கல்ல, இப்போ நீங்க அப்படியே ஸ்டேஷனுக்கு வாங்க. சாவி அவங்ககிட்ட கொடுங்க, நீங்க ஸ்டேஷன் வர சொல்லிடுறேன்.
சார் சாவி நான் வச்சிருக்கேன் சார்.
சரி, எங்க இருந்தாச்சும் கொடுங்க, எங்க இருந்தாச்சும் கொடுங்களே.
ஆ வாங்க சார், நான் ஸ்டேஷன் தானே வர போகிறேன், வாங்க போவோம்.
இல்லை சார், எங்ககிட்ட கொடுக்குறது உங்களுக்கு என்ன?
நான் ஒன்றும் நாங்களே அங்கே தானே சார் வர்றோம். வண்டி இங்கே நிற்க போகுது சார்.
சாவி எங்க வண்டி நிற்க நான் யார்ட்டையும் கொடுக்க போறது கிடையாது.
நான் சார் சாவியை கைப்பற்றிட்டுன்னு நீங்கள் சொல்லணுமா? அப்படிலாம் இல்லை இல்லை அதிகாரிட்ட உங்கள் மேலே அதிகாரி சொல்லணுமா?
எதுல ஐயா நான் சொல்றதை கேளுங்க.
அப்படிலாம் இல்லை இல்லை. வாங்க சார், வாங்க, நிறைய பார்த்துட்டோம், வாங்க வாங்க சார், வாங்க சார்.
ஏன் நான் போலீஸ் சொல்றதை ஏன் நீங்க கேட்க மாட்டீங்க? விஏஓ நீங்க கொடுத்துருக்கீங்களா?
சொல்லியிருக்காங்க, நோட்டீஸ் ரிசீவ் பண்ணவே இல்லை. நாங்கள் கொடுக்கல இல்லை,
நோட்டீஸ் கொடுக்கல.
வாட்ஸ்அப்ல தான் போட்டுவிட்டேன். இவங்க நேர்ல இல்ல.
நான் தான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல,
இப்போ ஹைவேஸ்ன்றதுனால அவங்க.
நீங்க ஒரு இன்டிமேட் பண்றதுக்கு ஏன்ப்பா நீங்க ஏன்ப்பா வந்து பண்றீங்க அப்படி?
பண்ணணும்ல.
இல்லை சார், எல்லா இடத்துலையும் வந்து இப்போ எடுத்துட்டு இருந்தோம்.
எல்லா இடத்துலையும் என்ன
சரி
எடுக்கிறது ரைட்டு தான்ப்பா.
போட சொல்லியிருக்காங்க?
முன்னாடி.
ஒரு ஒரு அவங்க பொறுங்க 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 ஏப்பா நீங்கப்பா கொஞ்சம்.
கேட்காம தர சொல்லியிருக்காங்களா? யாரோடையும் சண்டை போடலை, நாங்கள் வந்து சொல்கிறேன். நீங்கள் என்னென்னா இங்கே இங்கே நடந்து உங்கள் அவங்க முன்னாடி சொல்லலைன்றதான் நான் சொல்லிகிட்டே இருக்கேன் நான். அவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியல. இருக்கிறேன் எல்லாம் க நம்ம ஸ்டேஷனில் வந்து தான் பேசுகிறோம். எங்கே அவங்க ரெண்டு பேரும் எங்கே எங்களை வச்சு பேசுங்க அங்கே.
இப்ப நான் நான் வந்து சொல்லிட்டு போனேன், நீங்க வரேன்னு சொன்னீங்க.
ம் சார் ஒன்றும் இல்லை சார், இவங்க பண்ணது தவறா இல்லையா?
எது தவறு? ஹைகோர்ட் ஆர்டர் இருக்கப்ப எது
யாருக்கும் அனுமதி இல்லாமல் வந்து இடிச்சது தவறா இல்லையா சார்? அதை மட்டும் சொல்லுங்க. நீங்க அதிகாரிக்கு நியாயமா பேசுங்க, அதிகாரி ஆதரவே பேசுங்க சார்.
இந்த வேலை செஞ்சதுனால நீ என்னன்னு செய்வீங்களா?
நீங்க அந்த விஷயத்த சொல்றீங்க, இவ்வளவு பெரிய ஆதங்கத்தை அதை பத்தி பேச மாட்டீங்க.